பெரியாரோட ஒரு முரண்பாடு வரும்போது 1949 அண்ணா பிரிஞ்சு வந்து திமுக அப்படிங்கிற ஒரு தனி கட்சியை தொடங்குறாரு. அவருக்கு ஈக்குவலான நிறைய பேர் கூட இருந்தால் கூட அவர்களை வந்து கட்டுப்படுத்தி அன்பாலும் அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகளும் அவர்களை தம்பிகளாக வைத்திருக்கக்கூடிய நிலைமை வந்து அண்ணாவுக்கு இருந்தது. தமிழகத்தில் 1967 ஆட்சி பொறுப்பை இழந்த காங்கிரஸ் கட்சி அதுக்கு பிறகு இது வரைக்கும் ஆட்சிக்கே வரலை. அதிமுகங்கிறது திமுகவுக்கு எதிர்ப்புங்கிறத தவிர மேஜராக பிரதான கொள்கைகள் எதுவும் பெரிதாக வந்து நம்ம எடுத்துக்க போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்தியா முழுவதும் உள்ள மற்ற மாநில கட்சிகளில் எந்தெந்த கட்சியெல்லாம் காங்கிரஸை எதிர்த்து செயல்பட்டுச்சோ அந்த கட்சிகள்லாம் வெற்றி பெறுது. தமிழகத்தை பொறுத்தவரை இங்கே அதிமுக எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு ஆளுமை வந்ததுனால எம்ஜிஆருடைய அதிமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விடுகிறது. அண்ணா எந்த மாதிரியான சூழ்நிலையில் ஆட்சியை பிடித்தார், அவருடைய ஆளுமை திறன் என்ன? எம்ஜிஆர் என்ன மாதிரியான சூழ்நிலையில் ஆட்சியை பிடித்தார், அவருடைய ஆளுமை திறன் என்ன? அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் நிகராக விஜயை ஒப்பிட்டு பேசுறதே வந்து தவறு. நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக அரசியலில் என்னென்னவோ மாற்றங்கள்லாம் உருவாகிட்டு இருக்கு இல்லையா? முக்கியமான மாற்றம் இப்போ என்ன பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, விஜயோட அரசியல் வருகையை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, 1967 வந்து அது வரைக்கும் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியை வந்து அண்ணா வந்து அகற்றிட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1977 திமுகவோட ஆட்சியை வந்து எம்ஜிஆர் அகற்றினார். அதே மாதிரி 2026வது வருஷம் நடக்கக்கூடிய தேர்தல், அதாவது அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய தேர்தலில் இவர் விஜய் வந்து இன்னொரு புதிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவார் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாநாடு, அதை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் பேசிட்டு அவங்க வைக்கக்கூடிய அது ஒரு முக்கியமான கோஷம் அப்படின்னு பார்த்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இது எந்த அளவுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது, அண்ணாங்கிறது யார், எம்ஜிஆருங்கிறது யார், அவர்கள் ரெண்டு பேரோட விஜயை போய் ஒப்பிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அண்ணாங்கிறது யார் அப்படின்னு பார்க்கும்போது, அண்ணாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நிறைய படித்தவர், ஆங்கிலத்திலையும் தமிழிலும் அற்புதமான புலமை பெற்றவர், மேடை பேச்சில் அவ்வளவு கெட்டிக்காரர். அதாவது எல்லாரையும் அந்த மயக்கக்கூடிய பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாரையும் மயக்கக்கூடிய பேச்சில் அவ்வளவு கெட்டிக்காரர். எழுத்தில் அதை விட கில்லாடி, நாடக ஆசிரியர், திரைக்கதை ஆசிரியர், சினிமா கதாசிரியர், இலக்கியவாதி, இப்படி பன்முகத்தன்மை கொண்டவர். மேடையில் வந்து அவர் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படியே கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். படித்தவர்கள் மத்தியில் ரொம்ப அழகாக பேசுவார், படிக்காத பாமரர்கள் மத்தியிலையும் அவர்களுடைய நிலைமையை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக பேசக்கூடியவர். அவர் போய் பேசினார்னா மக்கள் வந்து அப்படி மயங்கிடுவாங்க. அண்ணாங்கிறது அவ்வளோ பெரிய அரசியல் ஆளுமை. அண்ணாவை பொறுத்த வரைக்கும் உயரம் குறைவாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணாவை பொறுத்தவரை எப்படின்னா, அண்ணா வந்து ஏற்கனவே ஜஸ்டிஸ் கட்சியில் முக்கியமான தலைவர்களுக்கெல்லாம் அவர் உதவியாளர்களாக இருந்திருக்காரு. உதவியாளர்னால் அந்த செக்ரட்டரின்னு சொல்ல மாதிரி வந்து அவங்களுடைய அறிக்கைகள் தயார் பண்ணுறது, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்குற அளவுக்கு ரொம்ப அரசியல் ரொம்ப தெளிவு. ஜஸ்டிஸ் கட்சியை கடந்து திராவிடர் கழகம் தொடங்கப்பட்ட போது பெரியாருடைய அவர் ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறார். பெரியாரோட பயணத்தை ஆரம்பிக்கும் போது அவர் இந்த கட்சியில் அவர் தான் முக்கியமான பொறுப்பாக இருக்கார். அது சமுதாய இயக்கமாக இருந்தால் கூட அங்கே வந்து அந்த பத்திரிகைகளுக்கு பொறுப்பேற்றுக்கிறாரு, மேடையில் பேசக்கூடியதுக்கு பொறுப்பேற்றுக்கிறாரு. அதாவது என்னென்ன செயல் திட்டங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா அண்ணா தான் வந்து அந்த இடத்துல ரொம்ப செயல் திட்டங்களை வகுக்கிறார். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் பெரியாரோட ஒரு முரண்பாடு வரும்போது 1949 அண்ணா பிரிஞ்சு வந்து திமுக அப்படிங்கிற ஒரு தனி கட்சியை தொடங்குறாரு. இந்த திமுகங்கிற தனி கட்சியை தொடங்கும் போது திராவிடர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், அது நம்ம ஐம்பெரும் தலைவர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, EVK Sampath, Nedunchezhiyan, Mathiyazhagan, NV Natarajan, இந்த மாதிரி வந்து ஒரு ஐம்பெரும் தலைவர்கள் அவங்க கூட வராங்க. கலைஞர் கூட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 25-30 பேர் லிஸ்ட்டில் தான் இருக்கார். அந்த முன்னணியில் அவர் வரலை. அப்படி பார்க்கும்போது அவர்கள் எல்லாமே அந்த செயல் திட்டத்தை ரொம்ப செயல்படுத்தி வலியுறுத்துகிறாங்க. மக்கள் மத்தியில் நம்மளுடைய கொள்கைகளை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, மக்களை எப்படி கவர்ச்சியாக இழுக்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா திமுகவுக்கு இயல்பாக அமைஞ்சிருந்தது. நல்ல எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, சிந்தனையாளர்கள் இருந்தாங்க. இவங்க எல்லாரையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தலைமை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக ஒரு நம்மளை விட ஒரு கெட்டிக்காரன் ஒரு ஆஃபீஸில் வந்தால் கூட அவனை எப்படி அனுப்புறது அப்படிங்கிற சிந்தனை தான் இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட இருக்குல்ல. அப்படி இல்லை அண்ணா, அப்படி இல்லை. அவருக்கு ஈக்குவலான நிறைய பேர் கூட இருந்தால் கூட அவர்களை வந்து கட்டுப்படுத்தி அன்பாலும் அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகளும் அவர்களை தம்பிகளாக வைத்திருக்கக்கூடிய நிலைமை வந்து அண்ணாவுக்கு இருந்தது. அண்ணாவுக்கு வந்து ஜஸ்டிஸ் கட்சியில் ஒரு கட்சியை எப்படி நடத்தணுங்கிற அணுகுமுறை அனுபவம் கிடைச்சிது, பப்ளிக் எப்படி பேசுறதுங்கிற ஒரு அணுகுமுறை கிடைச்சிது. அதன் பிறகு பார்க்கும்போது திராவிடர் கழகத்திலையும் இந்த மக்கள் சேவை எப்படி இருக்குது, ஆர்கனைசேஷன் எப்படி கட்டமைக்கிறது, இதெல்லாம் அண்ணாவுக்கு தெரிஞ்சுது. மூன்றாவதாக திமுக வந்தபோது தொண்டர்களையும் அவருக்கு ஈடுபடுத்தி வச்சு தெரியுது, கட்சியையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்க தெரிஞ்சிருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு அண்ணா வந்து ஒரு அற்புதமான திறமையாளர். அடுத்தது அவர் நடத்தக்கூடிய போராட்டங்கள் 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டங்கிறது தமிழகத்தோட அரசியலை தலைகீழ புரட்டி போட்டுச்சுல்ல. இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு 1967ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தலில் காங்கிரஸை தவிர, காங்கிரஸ் தான் நம்மளுடைய பொது எதிரி. பக்தவச்சலம் பொது முதலமைச்சராக இருக்கார். காங்கிரஸ் தான் நம்மளுடைய மொத்த எதிரி. இந்த காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக எல்லாரையும் அணி திரட்டி தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது திமுகவை பொறுத்தவரை 1949 ஆரம்பிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் இந்தியாவோட முதல் பொது தேர்தல் தமிழக சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா 1952 நடந்தது தவிர அந்த தேர்தலில் வந்து திமுக பங்கேற்கலை. 1957 நடந்த இரண்டாவது பொது தேர்தலில் வந்து திமுக வந்து தேர்தலிலே பங்கேற்குது. இந்த தேர்தலில் 2 MP சீட்டுகள் அவங்களுக்கு கிடைக்குது, 15 MLA சீட்டுகள் கிடைக்குது. அதன் பிறகு நடந்த தேர்தலில் வந்து 50 சீட்டுகளில் அவங்க வெற்றி பெறாங்க. அண்ணா, நெடுஞ்செழியன் போன்ற தலைவர்கள் தோற்று போனாலும் இந்த கட்சி வந்து வலிமையாக இருக்குதுங்கிறத நம்ம அந்த இடத்துல பார்க்கணும். இப்போ அண்ணா எவ்வளோ பெரிய ஆளுமைங்கிறதுக்காக இந்த விஷயத்தில் நான் சொல்கிறேன். அதன் பிறகு 1967 நடக்கிற தேர்தலில் ஒரு வலிமையான கூட்டணி, முதல்ல திமுகவோட பலம் என்ன அப்படிங்கிறத கடந்த 2 தேர்தலில் திமுக காட்டின பிறகு, அண்ணா தலைமையிலான அந்த திமுக காட்டிய பிறகு 1967 நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையில் எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்த்து ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க. இந்த கட்சி இந்த கூட்டணியில் பார்க்கும்போது நம்ம இப்போ சொல்கிறோம்ல மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு, இந்த மெகா கூட்டணி எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ராஜாஜியோட சுதந்திரா கட்சிங்கிறதும் இந்த பக்கம் இருக்கிற முஸ்லீம் லீக்குங்கிறதும் எதிரெதிர் சிந்தனைகள் எதிரெதிர் கொள்கைகளை கொண்ட ஒரு இயக்கம் இருந்தாலும் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்ந்து ஒரு மெகா கூட்டணியை அமைக்கிறார். அதாவது வந்து வலை வந்து ரொம்ப வலிமையாக பின்னப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கூட்டணி அந்த நெட்வொர்க்குங்கிறத ரொம்ப அற்புதமாக வளைச்சிட்டு அந்த தேர்தலில் திமுக ஆட்சியை பிடிக்கிறது. அவங்களுக்கு தேவையான பெரும்பான்மை கிடைச்சிருது, கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்றுடுறாங்க. தமிழகத்தில் 1967 ஆட்சி பொறுப்பை இழந்த காங்கிரஸ் கட்சி அதுக்கு பிறகு இது வரைக்கும் ஆட்சிக்கே வரலை. அண்ணா எவ்வளவு வலிமையான தலைவர், அவர் எந்த அளவுக்கு வந்து நிர்வாகத்திறன் கொண்டவர், எந்த அளவுக்கு மக்களை கவரக்கூடிய ஆளுமைங்கிறது இந்த பக்கம் பார்த்துட்டோம். ஆனால் அண்ணாவோட துரதிர்ஷ்டம் 1967 முதலமைச்சராக பொறுப்பேற்று அடுத்த 1.5 வருடத்துக்குள்ளே அவர் நோயால் வந்து இறந்து போயிடுறாரு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அடுத்து வந்து கலைஞர் வந்து அந்த கட்சிக்கு பொறுப்பில் வராரு. எம்ஜிஆர் போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் கலைஞர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அந்த ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா 1971, அதாவது 72ஆம் ஆண்டு தான் தேர்தல் வரணும். ஆனால் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து திமுக கலைஞர் முதலமைச்சரான பிறகு அந்த தேர்தலை வந்து முதல்ல ஆட்சியை கலைச்சிட்டு விரைவில் தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலில் திமுகவுக்கு வந்து அமோகமான வெற்றி. வெற்றினா சாதாரண வெற்றி இல்லை, இது வரைக்கும் திமுக அந்த அளவுக்கு வெற்றி பெற்றதில்லை. அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை பெற்று மிக வலிமையாக வந்து ஒரு ஆட்சி அமைக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 1971 72ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு கலைஞருக்கும் எம்ஜிஆருக்குமான விரிசல் மோதல் போக்கு கடுமையாக இருக்குது இல்லையா? அப்போ கலைஞரை எதிர்த்து எம்ஜிஆர் வந்து அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்குறாரு. அப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது, அதிமுகங்கிறது திமுகவுக்கு எதிர்ப்புங்கிறத தவிர மேஜராக பிரதான கொள்கைகள் எதுவும் பெரிதாக வந்து நம்ம எடுத்துக்க போக வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போது இந்த கலைஞருக்கு எதிராக எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போது ஏற்கனவே அவர் வந்து அரசியல் திமுகவில் இருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, திமுகவில் பொருளாளராக இருந்திருக்காரு, திமுகவோட வெற்றிக்காக தமிழகம் முழுக்க பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. தேர்தல் நேரத்தில் குண்டடிப்பட்ட அவருடைய ஃபோட்டோவை எடுத்து புகைப்படத்தை எடுத்து தமிழகம் முழுக்க போஸ்டராக ஒட்டி வாக்குகளை எல்லாம் வெற்றி பெற்றிருக்கு திமுக. இது ஒரு பக்கம் இருக்க, அப்பேற்பட்ட வலிமையாக இருக்கும்போது தொண்டர்களால் ரசிகர்களுடைய செல்வாக்கு பெற்ற எம்ஜிஆர் தனித்து கட்சியை தொடங்கும் போது அப்போ எம்ஜிஆர் கூட பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் ஒன்று வருது, பொதுமக்கள் ரசிகர்களுக்கு ஒரு பட்டாளம் வருது இல்லையா? அந்த காலகட்டத்தில் தான் எம்ஜிஆர் வந்து கட்சியை தொடங்குறார். அவருக்கு வந்து அமோகமான செல்வாக்கு பெறுது. ஏற்கனவே எம்ஜிஆருக்கு வந்து திரைப்படத்தின் மூலமாக அவர் வந்து ஈட்டி இருக்கக்கூடிய செல்வாக்கும் கலைஞருக்கு எதிராக அவர் பண்ணிய பிரச்சாரமும் எல்லா கிராமங்கள்லையும் போய் சேர்ந்துடுச்சு. ஊழல்னா கலைஞர், கலைஞர்னா மக்களுக்கு எதிரானவருங்கிற மாதிரி அவரோட சினிமாவிலையும் அவருடைய அரசியல் மேடைகள்லையும் அந்த பிரச்சாரம் ரொம்ப வலிமையை எடுத்த பிறகு பத்தாவதுக்கு அந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்ட நேரத்தில் இந்த நெருக்கடி நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது இந்தியா முழுவதும் அமுல்படுத்தப்பட்ட போது எதிர்க்கட்சிகள் எல்லாம் கடுமையாக பாதிப்பு உள்ளானாங்க.
நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. தொண்டர்கள் எல்லாரும் கடுமையான பாதிப்பு அடைஞ்ச போது அது வந்து இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை உருவாக்கிடுச்சு. திமுகவும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சியோட அந்த நெருக்கடி நிலையில் கடுமையான பாதிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருந்தது. தொண்டர்கள் பாதிக்கப்பட்டாங்க, தலைவர்கள் பாதிக்கப்பட்டாங்க, பத்திரிகை சுதந்திரம் கூட முழுமையாக பறிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த காலகட்டத்தில். அதன் பிறகு அந்த 1977இல் நடந்த தேர்தலில் பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் உள்ள மற்ற மாநில கட்சிகளில் எந்தெந்த கட்சியெல்லாம் காங்கிரஸை எதிர்த்து செயல்பட்டுச்சோ அந்த கட்சிகள்லாம் வெற்றி பெறுது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை இங்கே அதிமுக எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு ஆளுமை வந்ததுனால எம்ஜிஆருடைய அதிமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விடுகிறது. அப்போது அண்ணா எந்த மாதிரியான சூழ்நிலையில் ஆட்சியை பிடித்தார், அவருடைய ஆளுமை திறன் என்ன? அடுத்தது எம்ஜிஆர் என்ன மாதிரியான சூழ்நிலையில் ஆட்சியை பிடித்தார், அவருடைய ஆளுமை திறன் என்ன, அரசியல் அனுபவம் என்ன, அவருடைய பின்னணி என்ன? இது ரெண்டும் வெவ்வேறு விதமாக இருக்கிற பட்சத்தில் இப்போ 2026ஆம் ஆண்டு விஜய் வந்து அதே பாணியில் ஆட்சியை பிடிப்பார் அப்படிங்கிறத வந்து நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம்? ஒருவேளை அண்ணாவோடும் எம்ஜிஆரோடும் விஜயை ஒப்பிட முடியுமாங்கிறதே ஒரு கேள்வியாக இருக்குது. தன்னை பொறுத்தவரை, ஒரு அரசியல் இயக்கத்தை பொறுத்தவரை முதல்ல மக்கள் மன்றத்தில் இறங்கி அவங்க நிறைய சேவையாற்றணும். அதுக்கப்புறம் மக்களோட பிரச்சனைகளுக்கு எதிர்த்து அதுக்காக களத்தில் இறங்கி போராடணும். இப்படி எல்லாம் செய்ததற்கு பிறகு அவர்களுக்கு மாதிரி ஒரு அரசியல் கட்சி பின்புலம் இல்லாட்டி கூட புதுதாக ஒரு கட்சியை தொடங்கி அரசியல் இயக்கமாக தொடங்கி அதை பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்டு வரலாம். கட்சி தொடங்கின ஒரு சில காலகட்டத்திலேயே வந்து அவர்களைப் போல் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு எதிர்ப்பு, அதாவது கட்சியை தொடங்கி ஒரு 2 மாநாடு நடத்தின பிறகே ஆட்சியை பிடித்திருவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அது பெரிய அளவுக்கு ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருக்கிறது மட்டும் இல்லை, அண்ணா அப்படிங்கிற ஒரு ஆளுமையோடும் எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு ஆளுமையோடும் இந்த காலகட்டத்தில் இவர்களை விட வலிமையாக கூட வரலாம் விஜய் எதிர்காலத்தில், அதை நம்ம பேச முடியாது. ஆனால் அவங்களுக்கான வலிமையில் உருவாக்கி கொள்வதற்கு முன்னாடியே அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் நிகராக விஜயை ஒப்பிட்டு பேசுகிறதே வந்து தவறு அப்படிங்கிறது தான் மூத்த பத்திரிகையாளர்களும் சொல்கிறாங்க, அரசியல் தலைவர்களும் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன முடிவுங்கிறத வரக்கூடிய காலங்கள் தான் விடை சொல்லும் அப்படிங்கிறத இப்போதைக்கு அதை மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.